லைட்டா பாய்ச்ச காட்டுறா தம்பி அண்ணனுக்கு. ஏய் வேணாம்டா, டேய் சும்மா இருங்கடா.
வரேன், நான் அங்கே போயிடுறேன்.
என்ன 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 இந்த இவர என்ன? ஏய்
ஆ சொல்லுங்கண்ணா. தேனி மலை மாடு கண்டு.
ஆமாண்ணே, அது தேனி மலை மாடு கண்டு, இது வத்தராப்பு கண்டு, இது வந்து கிளாதரி கண்டுண்ணே.
ஆ ஆ இது ஜல்லிக்கட்டுக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆ ஆமாம், ஜல்லிக்கட்டு தான் போகுது.
இது பல்லு எத்தனைண்ணா?
இப்போ பல்லு போடாத கண்டுண்ணே, பச்சை கண்டு தானே.
எவ்வளோ நாள் ஆகும் பல்லு போட?
பல்லு போட குறைஞ்சது ஒரு 2.5 வருஷமா ஜாகம்ண்ணே.
அப்போ நல்லா வளர்க்கணும்.
ஆமாம், வளர்க்கறதுக்கு தான் இப்போ வாங்கிட்டு போகிறோம். பூராமே நாங்கள் ஒன்று ஒன்றா பிரித்து ஆமாம் வாங்கிட்டு போகிறோம்.
நீங்கள் ஜல்லிக்கட்டு
சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்ண்ணே, மதுரை மாவட்டம் சிவகங்கை.
எங்கேருந்து? சிவகங்கை.
ஆமாம், அரளிக்கோட்டை பக்கம் சின்ன ஓலக்குடி பெட்டிண்ணே.
சிவகங்கையில் எங்கண்ணா? இது எவ்வளோ நாள் வளர்ப்பீங்கண்ணா?
நாங்கள் வந்து இதை பொங்கல் வரையும் உங்களை மாதிரி யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா பொங்கலுக்கு அந்த நேரத்துக்கு கொடுத்துருவோம்.
ஆ
அது வரையும் நாங்கள் வளர்ப்போம் வாங்கி.
ஆ செலவு டெய்லி நிறைய செலவு பண்ணுவீங்க.
ஆமாம், டெய்லி ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தா ஒரு கண்டுக்கு ஒரு 400 ரூபா வரையும் செலவாகும்ண்ணே.
ஆ அந்த ரூபா கிடைக்குமாண்ணா நீங்கள் விற்கும்போது?
புல்லு அது கிடைக்காதுண்ணே, சும்மா ஒரு ஆசைக்காண்டி பழக்கத்துக்காண்டி வாங்கி பண்ணுறதுண்ணே.
ஆ ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறது.
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ சரி சரி. இப்போ எவ்வளோ வாங்கியிருக்கீங்கண்ணா?
அண்ணே இப்போ ஒரு 5 கண்டு வாங்கியிருக்கேண்ணே. இந்த அதில் ஒரு 4 கண்டு கட்டி கிடக்குண்ணே.
ஆ இது எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
மொத்தம் இது கண்டு வந்து ஒரு கண்டு வந்து 13,000 ரூபா கரையத்து வாங்கியிருக்கோம்ண்ணே.
வாங்கியிருக்கியா?
ஆமாம்,
ஆமாம். இப்போ எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
இது வந்து வண்டி வாடகை இங்கேருந்து போகிறதுக்கு நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு 2000 ரூபா வண்டி வாடகை வந்துடும்ண்ணே.
ஆ ஆ அப்புறம் டெய்லி எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
ஆ டெய்லி ஒரு கண்டுக்கு வந்து பழகுற வரைக்கும் ஒரு குறைஞ்சது ஒரு கண்டுக்கு 300 ரூபா வரையும் செலவாகும்ண்ணே.
சரி, அப்போ மொத்தம் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
அதானே மொத்தம் ஒரு கண்டுக்கு 300 ரூபா மணிக்கு வைங்கண்ணே.
ஆ
ஆ அது ஒரு பழகுற வரையும் தான். அப்புறம் பழகிருச்சுன்னா மாட்டில் அவுத்து பற்றி போயிடுவோம், மேய்க்க போயிடுவோம்.
ஓ சரி சரி.
ஒரு மாதம் வரையும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆ
ஏதாவது வேலை வெட்டி போய் தான் வாய்க்கா வரப்பு வெட்ட போய் தான்
நீங்கள் இதே வேலையாக பார்க்குறீங்களா, வேறு வேலை பார்க்க?
விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணே. ஆடு செம்பரி ஆடு வச்சுருக்கோம்ண்ணே.
ஆ, அதில் வர லாபத்தை இதில் போட்டுருவீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
எத்தனை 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 செம்மறி ஆடு வச்சுட்டீங்க?
செம்பரி ஆடு, செம்பரி ஆடு வியாபாரம்.
ஆ
செம்பரி ஆடு ஒரு 60-70 ஆடு வச்சுருக்கோம்ண்ணே.
ஆ, அந்த லாபத்தை கொண்டு இதில் போட்டுருவீங்க, இதுக்கு செலவு பண்ணுவீங்க.
வெள்ளாடா செம்மறி ஆடா?
ஆமாண்ணே, இது செலவு பண்ணுறதுண்ணே.
ஆ சரி, அந்த இன்ட்ரெஸ்ட்டு.
இது ஒரு நம்ம ஆசை தானே. நம்ம வீட்டில் காளை ஒரு 4-5 காளை கிடக்குண்ணே, பெரிய காளை.
ஆ சரி சரி.
அதோட கொண்டே பழகிறது.
நீங்கள் வியாபாரி.
விளையாட்டு மாடா?
ஆ வியாபாரி இல்லைண்ணே.
ஆ,
அதாவது பொங்க நேரத்தில் யாருன்னா கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி வச்சுருக்கோம்ண்ணே.
சம்சாரி.
அதுவும் குறிப்பிட்ட கண்டு தான் கொடுப்போம், எல்லா கண்டையும் கொடுக்க மாட்டோம்.
உங்கள் செல்லம். ஆ, இப்போ
யூடியூப்ண்ணே இந்த அந்த காரி கண்டு இப்போ வாங்கியிருக்கண்ணே. அந்த காரி கண்டு.
நான் வர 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 நீங்கள் அதை அதோட அமைப்பு இருந்தால் தானே வாங்க முடியும்.
எவ்வளோ எவ்வளோ
ஆமாம், அமைப்பான கண்டுல சுத்த நான் கொம்பு வெள்ளை, 4 கால் வெள்ளை, பூவாள். அது வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காலை.
ஓ, எல்லா அமைப்பும் இருக்குது, அதனால தான் வாங்குறீங்க.
ஆமாம், எல்லா அமைப்பும் இருக்குது. ஆமாம், அதனால தான் வாங்கி கொடுக்குறோம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
இப்போ இது இதுக்குள்ள என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அண்ணே புரியல.
Cell number, cell number.
Cell நம்பரா 9043185232.
உங்கள் பேர்?
குமார்ண்ணே.
ஆ, இதை மாதிரி பழகுன காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்ண்ணே, தரலாம்ண்ணே. நம்பிக்கையாக கேரண்டியாக தரலாம்ண்ணே. விளையாட்டு காலையிலும் கிடக்குண்ணே.
ஆ, பாய்ச்ச காளை.
பாய்ச்ச காலை நல்ல காலையாக கிடக்கு.
ஆ, வாங்கிடலாம்.
ஆமாண்ணே.
ஓலக்குடி குமாருன்னு போடுங்க.
அண்ணே இந்தா இருக்குண்ணே பாய்ச்ச கண்டு. அந்த வாருங்கண்ணே, அந்த வாருங்கண்ணே, அந்த வீடியோ காட்டுங்கண்ணே.
வர வர வர.
அண்ணே அண்ணே அந்த தலைப்பாவோட அவரே இருந்தேன், அவர் தானே எங்கள் ஓ.
புடி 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 புடி.
திருப்பு மாடை திருப்பு. ஏய் லூசு, எப்படி திருப்புற?
என்ன சம்சாரி?
ஏய் தலைப்பாவோட வாப்பா. பாய்ச்ச கண்டு, பாய்ச்ச கண்டுண்ணே. தேனி மலை மாட்டு கண்டு அது. காரி கண்டானே, காரி கண்டு அந்த பாருண்ணே பாயுது பாருண்ணே.
ஆ, நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த கண்டு வந்து 14,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆ, இதுவும் ஜல்லிக்கட்டுக்கு தான்.
ஆ ஜல்லிக்கட்டுக்கு தானே.
ஆ, காரி கன்று நல்லா இருக்குமா ஜல்லிக்கட்டுக்கு?
நல்ல படபடப்பான கண்டு, நல்ல குறியான கண்டுண்ணே.
என்ன இது வண்டி மாடா? வண்டி மாடா?
ஆ
இன்னும் வண்டி போடல.
போடல. காங்கேயம் காளை. எத்தனை பல்லுண்ணா?
பல்லு இன்னும் போடலை.
பல்லும் போடலை. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
65.
ஜோடி 65,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மேலே தும்பப்பட்டி.
நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, சம்சாரி.
சம்சாரி. உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
செல் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கு, மணப்பாறையில் கொடுத்துருக்கீங்க.
தம்பி ஒரு பேட்டி என்ன?
அது வேலு கண்டை கொடுத்துட்டு அவர் ஓடி போயிட்டாரு. அவங்க வந்து எண்ணெயை பிடிக்கிறாங்க. நீங்கள் தானே விற்றீங்க, கண்டு இலைக்கிறீங்கன்னா நம்ம எங்கே வருது? அவர் வேலு அவர் கண்டை வித்துட்டு அவர் ஓடி போயிட்டாரு.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆ
ஆ காங்கேயம் காளையாண்ணா? பல்லு எத்தனைண்ணா?
நவால் வரல.
நவால் பல்லு. எவ்வளோ சொல்கிறீங்க ஜோடி?
ஜோடி 1.15 சொல்கிறான்.
1,15,000. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
1.5 1 1.5 இருந்தால் கொடுத்துருவான்.
1,05,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
சம்சாரி.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
உருவாக்குற பக்கம்.
ஆ செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள். சொல்லுவீங்களா?
73, அடுத்து 73 59 48 66.
இந்த மாதிரி காங்கையும் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். அண்ணா இது வண்டி மாடா? காளைக்கண்ணு எதுக்குள்ளதுண்ணே? ஜல்லிக்கட்டு காளை. இன்னும் பழக்கலையா? பழக்கலை, வாங்கி தான் பழக்கணும். இது தேனி மலை மாடு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
30 ரூபா சொல்றேன்.
30,000. நீங்கள் வியாபாரியா?
ஆமா, வியாபாரி.
வியாபாரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
99 94 39 87 91.
இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளை கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
பல்லு போடாதது.
பால் மாடு வாங்கிக்கலாம். எல்லா உருப்படியும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்ம இங்க சிக்கந்தர் சாவடி.
ஆ என்ன இது ஜல்லிக்கட்டு கண்டா?
ஆ, ஜல்லிக்கட்டு கண்டுதான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ஆ, பல்லு ரெண்டு.
ஆ, எவ்வளோ சொல்கிறேண்ணா?
இந்த மாடு 20 ரூபா சொல்கிறாங்க.
20,000.
ஆ,
ஜல்லிக்கட்டு பழகுனதா?
இதை இப்போ தான் புதுசாக பழக்கிறோம்.
பழக்கணும்.
ஆ
ஆ, இது தேனி மலை மாடு.
ஆ,
தேனி மலை மாடா?
இல்லை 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 இல்லை, இங்கிட்டு மதுரை மாவட்டம்.
ஆ, சரி சரி. நீங்கள் வியாபாரியா?
இல்லை, சம்சாரி.
ஆ, செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ, Cell number 90 47 61 81 37.
Cell number. இந்த மாதிரி மாடு காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ ஆ, வாங்க.
உங்கள்கிட்ட வாங்கிடலாம். என்ன இது என்ன காளைண்ணா?
ஆ ஏன் என்ன காலங்கண்டு?
இது என்ன காளை? ஆமாம், என்ன காளை? வண்டி மாடா?
இல்லை, காலங்கண்டு, சின்ன கண்டுங்க, நாட்டு மாடு.
ஆ ஆ, நாட்டு மாடு. ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
சோடி 30 ரூபா.
30,000. இது ஜல்லிக்கட்டுக்கு போகக்கூடியதா?
இது சளிக்கட்டுக்கு.
ஆ, சரி சரி. வாங்கி வளர்க்கணும்.
ஆ, வியாபாரி.
நீங்கள் வியாபாரியா? ஆ, எந்த ஊருண்ணா?
சிவகிட்ட வாணியங்குடி.
ஆ, உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
95 85 87 49 71.
இதை மாதிரி காலை கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ,
ஆ,
இன்னைக்கு சேர்த்துப்படி
என்ன இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஒரு மாடு. காங்கேயம் காளையாண்ணா?
காங்கேயங்க.
ஆ, எத்தனை பல்லுண்ணா? 4 பல்லு. எவ்வளோ சொல்கிறியா?
40
40,000. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
37 ரூபாய் கொடுக்கலாம்.
35,000. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தும்பப்பட்டி.
ஆ, செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா. Cell number.
90 47 63 16 17.
இதை மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ண சொல்லுங்கள்.
ஆ, அண்ணா, இது என்ன காளை? புளிக்குளம். இது எது ரேஸுக்குள்ளதா?
இல்ல, ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு. பல்லு போட்டா?
பல்லு போடல இன்னும்.
போடல, இன்னுதான் வளர்க்கணும். பழகிருக்கா?
பழகிருக்கு, நல்லா பழகிருக்கு.
பழகிருக்கு. நிறைய செலவு பண்ணியிருக்கிய? செலவு நிறைய பண்ணியிருக்கிய. எவ்வளோ சொல்றியண்ணா?
30 ரூபா சொல்றோம்.
30,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
25 ரூபா.
25,000. நீங்கள் வியாபாரியா? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
8098569272.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
என்ன இது வண்டி மாடா? ஆ, பஞ்சு. ஒரு காளை எவ்வளோ சொல்கிறீண்ணா? 40,000. கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா? கேள்வி 35,000. கொடுக்கல. நீங்கள் வியாபாரியா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 43 61 31 84.
இந்த மாதிரி மஞ்சு விரட்டு காளை வேணா வாங்கிடலாம்.
மாடை இங்க பிடிச்சிட்டே இருக்கு.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா? எவ்வளோக்கு முடிஞ்சு?
அந்த மாட்டை ஒதுக்க இல்லை போ.
62.
அந்த மாட்டை ஒதுக்க.
ரெண்டு காளை 62,000.
மாடை அவரே கை கொடுத்து விட்றேன்.
Joe tv.
வாங்க வாங்க தலைவரே, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
என்ன காங்கேயம்? ஆமாம், காங்கேயம் கிடாரியா?
ஆ,
ஆ, காங்கேயம் கிடாரி.
காங்கேயம் கிடாரி.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது என்ன ரெண்டாவது தான் இருக்கேன்.
ஆ, எவ்வளோ சொல்கிறாரு?
காய் சவுடு 32,000 சொல்றாரு.
ஆ, 32,000.
ஆ,
நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நான் 25 ரூபாய்க்கு கிலோ கேட்டேன்.
ஆ, கொடுக்கல.
ஆ, கொடுக்க மாட்டுறாரு. வச்சு பார்க்கட்டேன். ஆ.
ஏன்னா இது என்ன காளைக்கண்டு?
சொல்லியா தரக்கூடாது.
ஆ,
இது சர்ச்சு கண்டுதான்.
சர்ச்சி காளைக்கண்டு. எவ்வளோ சொல்றியா?
இது 2000 சொல்றேன்.
2000. எவ்வளோண்ணா கொடுப்பியா?
1500 ரூபா.
1500.
என்னைய வந்து பொய் வாசனை மாதிரி நீங்க பேசுறீங்க. அந்த காசுக்கு கொடுக்கவே மாட்டேன். நான் அடையல தம்பிக்காண்டி நான் சொன்னதுக்கு 500 ரூபா. இல்ல இல்ல, காய தட்டையில இல்ல, அதெல்லாம் பேசக்கூடாது. காய தட்டைக்கு கேட்டதுல அண்ணே தம்பி எனக்கு வேற எப்பயுமே அதெல்லாம் பேசக்கூடாது. அதெல்லாம் பேசவே கூடாது. இங்க பணைய சுத்தம் வந்துடும், பணைய சுத்தம் வந்துடும். நான் சொல்லிட்டேன்.
எவ்வளோக்கு வாங்கினியா பால் மாடு?
அது 25.
25,000. வளர்க்கவாண்ணா? இது நாட்டு மாடா? எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 6 தாச்சு.
ஆ, கண்ணுக்குட்டி பொட்டையா?
கிடையாது கண்டு.
ஆ, கிடாரி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
25 ரூபா சொல்கிறான்.
25,000. நீங்கள் வியாபாரியா? வியாபாரியா?
இல்லை இல்லை, சம்சாரி தான்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
18ஆம் குடி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
86 10 400 6 7 5.
இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். நாட்டு மாடு.
தலைவர் அதையா ஆமாம், காலக்கண்டே சர்ச்சி.
அது என்னண்ணா கிடாரியா? கிடாரி என்ன ஜெர்சியா? ஆ, ஜெர்சி கிடாரி. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்ண்ணா?
என்ன வளர்க்கணும், கொஞ்சம் நாளைக்கு வளர்க்கணும்.
ஆ, அது ஒன்று எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒவ்வொன்றும் 15,000
15,000. இந்த மாதிரி ஜெர்சி கிடாரி வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், எதுனாலும் வாங்கலாம்.
ஆ
ஃபோன் நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொள்ளுங்க, வாங்கலாம்.
ஆ.
நீ வேலை புண்டை இல்லாம வட்டிக்கிட்டு ஏறுற. ஒரு புண்டை வேணாம், 200 ரூபா எடுத்து காசை கூட பேப்பணும்.
அவசர கலெக்ட் விட்டுருண்டாப்பா, அது வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
புளுத்தியே பெரிய அங்க கேட்க இங்கே
இந்த என்னகிட்டே ஓக்குறியா? 200 ரூபா கூட்டி எடுத்துக்கிறோம் புண்டையில. 100 ரூபா எடுத்துக்க.
ஒரு புண்டை வேண்டாம், 27 மாடு கேட்க ஏன்டா?
யூடியூப் சேனலு பேர் என்ன?
Joe TV.
Joe TV Tirunelveli.
இது ஜல்லிக்கட்டுக்கு வண்டி வாங்கிட்டு போகிறாங்களா?
இல்லை, வளர்க்குறக்கு வாங்கிடுவாங்க.
வளர்க்கறதுக்கு. அது எவ்வளோண்ணா ஒரு காலை போச்சு?
இதுவா?
ஆ,
இது என்ன ஒரு 10 ரூபா வரும். அவ்வளோதான்.
எவ்வளவு?
10,000 ரூபா.
10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அண்ணா காலை எவ்வளோ சொல்கிறியா ஒரு காலை?
60 ரூபா சொல்கிறாங்க.
60,000 ஒரு காலை. நீங்கள் வியாபாரி என்ன?
கிடேரி.
கிடாரி என்ன கிடாரி?
ஆ, நாட்டு கிடேரி.
நாட்டு கிடாரி. ஆ, இது செனை பிடிக்கல இன்னும்.
சென்னை சென்னை பிடிக்கல இந்த மாடு பக்கம் வந்து சென்னை பிடிக்கல, 3 மாதம் 4 மாதம் ஆகும்.
எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா செனை பிடிக்க? ஆ சரி. நாட்டு கிடாரி.
ஆ, நாட்டு கிடேரி.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா ஒன்று?
விலை இருந்தால் அண்ணா 15 சொல்கிறாரு.
15,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
15. ஆ, அவர் 13 ரூபா கேட்குறாங்க.
எவ்வளோ? ஆ, 1000 ரூபாயில நிற்கியா?
ஆமாம், 6 ரூபாய்க்கு.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த பக்கத்தில். ஆமாம், பக்கத்தில்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரியா?
ஏம்மா வியாபாரி.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
வியாபாரி அந்த அவர் இருக்காரு.